குரு வாழ்க, குருவே துணை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, பரிவர்த்தனையால் பலன்கள் மாறிவிடுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கடைசி வரை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது கிரகங்கள் ஒன்றுக்கொன்று தங்கள் வீட்டை மாற்றிக்கொண்டு பரிவர்த்தனையாகும் போது அந்த பலனில் பெருத்த மாற்றங்கள் ஏற்படும். அதை கவனிக்காமல் பலன் கூறினால் மாறிவிடும் பலன்கள். எனவே கிரகங்களின் பரிவர்த்தனை யோகத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இரண்டாம் இடத்தில் ஒரு பாவ கிரகம் இருந்தால் கல்வியில் உயர்வு ஏற்படாது, செல்வ நிலை குறைந்து வறுமை ஏற்படும், குடும்ப தோஷம் ஏற்படும் என்பது விதி. இந்த மிதுன லக்னத்திற்கு இரண்டில் ஒரு பாவ கிரகம், அதாவது செவ்வாய் நீச்சம் பெற்று நிற்பதால் ஜாதகர் மிகவும் கஷ்டப்படுவார். தன் விஷயத்தில் பெரிய பள்ளத்தாக்கு ஏற்படும், திருமணம் தாமதமாகும், குடும்ப பிரிவினையை ஏற்படுத்தும் என்று இது முற்றிலும் உண்மை. பலனும் சரியாகவே வரும். இது முற்றிலும் உண்மை, பலன்களும் சரியாகவே இருக்கும். ஆனா இரண்டாம் இடத்தில் நீச்ச செவ்வாய் இருந்து அந்த கடக ராசிக்குரிய சந்திரன் விருச்சிகத்தில் இருந்து, அதாவது செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரனின் வீட்டில் செவ்வாயும் இருக்கும்போது அந்த பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால், இவர்கள் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் நிலைமை தலைகீழாக மாறிவிடும். உயர்ந்த அந்தஸ்தில் இவர் இருப்பார். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியும் இவர்களுக்கு ஏற்படும். இப்போ சொன்ன பலன் முழுவதும் மாறிவிடும். அதாவது முன்ன நாம சொன்னோம் இல்லையா, இவருக்கு படிப்பு இருக்காது, குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்காது அப்படிங்கிறது அப்படியே மாறிவிடும் இவர்களுக்கு. இப்படி பரிவர்த்தனை யோகத்தால் பலனில் நிறைய மாற்றங்கள் வந்துவிடும் என்பதால் அதை பற்றி சற்று விளக்கமாக அறிந்து கொண்டால் பலர் நிச்சயமாக அவர்களுக்கு பலன்கள் நிர்ணயிப்பதற்கு உதவியாக இருக்கும். இப்போ பரிவர்த்தனை யோகம், நவக்கிரகங்கள் தங்களுடைய வீட்டை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதுதான் பரிவர்த்தனை யோகம் எனப்படும். உதாரணமாக ரிஷபத்தில் குரு இருப்பதாக வைத்துக் கொள்வோம், தனுசில் சுக்கிரன் இருப்பதாக வைத்துக் கொண்டால் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் நின்று வீட்டை தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டார்கள். இதுதான் பரிவர்த்தனை என்பது. இது கிரக பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை என இரண்டு வகைப்படும். இப்போ கிரக பரிவர்த்தனை எத்தனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிரக பரிவர்த்தனை மொத்தம் அறுபத்தாறு வகை. சை தைன்ய யோகங்கள் அப்படிங்கிறது முப்பது வகை, கலை யோகங்கள் என்பது எட்டு வகை, மகா யோகங்கள் என்பது இருபத்தெட்டு வகை. மொத்தம் அறுபத்தி ஆறு வகை கிரக பரிவர்த்தனை இருக்கின்றது.